ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள் பகுதி ஏழு. கேள்வி: டேஷ் துக்கம் கொண்டாடும், டேஷ் வதங்கும். பதில்: திராட்சரசம் துக்கம் கொண்டாடும், திராட்சை செடி வதங்கும். கேள்வி: பெருமூச்சு விடுபவர்கள் என்று தீர்க்கதரிசி யாரையெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்? பதில்: மனக்களிப்பாயிருந்தவர்கள், மீன் பிடிக்கிறவர்கள். சரியான பதிலை பொருத்துக. மேளங்களின் சந்தோஷம் ஓயும். களி கூறுகிறவர்களின் சந்தடி ஒழியும். வீணையின் களிப்பு நின்று போம். தேசத்தின் மகிழ்ச்சி அற்றுப்போம். கேள்வி: டேஷ் நிமித்தம் சமுத்திரத்தினின்று ஆர்ப்பரிப்பார்கள். பதில்: கர்த்தருடைய மகத்துவத்தின் நிமித்தம். கேள்வி: கர்த்தரை வெளுக்கும் திசையிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தை சமுத்திர தீவுகளிலும் டேஷ். பதில்: மகிமைப்படுத்துங்கள். கேள்வி: யாருக்கு மகிமை என்று பாடும் கீதங்களை பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து கேட்கிறோம் என்று தீர்க்கதரிசி கூறுகிறார்? பதில்: நீதிபரனுக்கு. கேள்வி: தேசத்து குடிகளுக்கு நேரிடுவது என்னென்ன? பதில்: திகிலும் படுகுழியும் கண்ணியும் நேரிடும். கேள்வி: திகிலின் சத்தத்திற்கு விலகி ஓடுகிறவன் எதில் விழுவான்? பதில்: படுகுழியில் விழுவான். கேள்வி: படுகுழியிலிருந்து ஏறுகிறவன் எதில் அகப்படுவான்? பதில்: கண்ணியில் அகப்படுவான். சரியான பதிலை பொருத்துக. மதகுகள் திறக்கும், பூமியின் அஸ்திபாரங்கள் குலுங்கும், சந்திரன் கலங்கும், சூரியன் நாணமடையும். கேள்வி: கர்த்தர் முழு உலகத்தை நியாயந்தீர்க்கும் போது எது நொறுங்கவே நொறுங்கும், எது முறியவே முறியும், எது அசையவே அசையும்? பதில்: தேசம். கேள்வி: கர்த்தர் உன்னதமான சேனையை டேஸிலும் பூமியின் ராஜாக்களை டேஸிலும் விசாரிப்பார். பதில்: கர்த்தர் உன்னதமான சேனையை உன்னதத்திலும் பூமியின் ராஜாக்களை பூமியிலும் விசாரிப்பார். கேள்வி: கெபியில் ஏகமாய் கட்டுண்டவர்களாக சேர்ந்து காவலில் அடைக்கப்பட்டு அநேக நாள் சென்ற பின்பு விசாரிக்கப்படுபவர்கள் யார்? பதில்: பூமியின் ராஜாக்கள். கேள்வி: சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்வதால் அவருடைய மூப்பர்களுக்கு முன்பாக டேஸ் உண்டாயிருக்கும். பதில்: மகிமை உண்டாயிருக்கும். கேள்வி: கர்த்தருடைய பூர்வ ஆலோசனைகள் எப்படிப்பட்டது? பதில்: சத்தியமும் உறுதியுமானவை.
கேள்வி: கர்த்தர் நகரத்தை டேஸும் அரணான பட்டணங்களை டேஸும் ஆக்கினார். பதில்: கர்த்தர் நகரத்தை மண்மேடும் அரணான பட்டணங்களை பாழும் ஆக்கினார். கேள்வி: யாருடைய நகரம் கர்த்தருக்கு பயப்படும்? பதில்: கொடூரமான ஜாதிகளின் நகரம். கேள்வி: வறட்சியான இடத்தின் காங்கை எதினால் தணியும்? பதில்: மேகத்தினால். கேள்வி: மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல யாருடைய ஆரவாரம் தணியும்? பதில்: பலவந்தரின் ஆரவாரம். கேள்வி: சேனைகளின் கர்த்தர் எருசலேமில் உள்ள மலையில் சகல ஜாதிகளுக்கும் எதை ஆயத்தப்படுத்துவார்? பதில்: ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். கேள்வி: கர்த்தர் சகல ஜனங்களுக்கும் ஆயத்தப்படுத்தும் விருந்து எப்படிப்பட்டதாயிருக்கும்? பதில்: கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சை ரசமும் ஊனும் நிணமுமுள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையான திராட்சை ரசமும் நிறைந்த விருந்தாயிருக்கும். கேள்வி: கர்த்தர் எருசலேமின் மலையிலே சகல ஜனங்கள் மேலும் உள்ள டேஸையும் சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற டேஸையும் அகற்றி போடுவார். பதில்: முக்காட்டையும் மூடலையும் அகற்றி போடுவார். கேள்வி: கர்த்தர் டேஸை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து டேஸை துடைத்து தமது ஜனத்தின் டேஸை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். பதில்: கர்த்தர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நீக்கிவிடுவார். கேள்வி: குலம் எருக்களத்தில் மிதிக்கப்படுவது போல கர்த்தரின் கீழ் மிதிக்கப்பட்டு போகும் தேசம் எது? பதில்: மோவாப். கேள்வி: கர்த்தர் தமது கைகளை யாருடைய நடுவிலே விரித்து அவர்கள் பெருமையையும் அவர்கள் கைகளின் சதி சற்பனைகளையும் தாழ்த்தி விடுவார்? பதில்: மோவாப். கேள்வி: கர்த்தர் பெலனான நகரத்திற்கு எதை மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார்? பதில்: ரட்சிப்பை. கேள்வி: யார் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்காக வாசல்களை திறவுங்கள் என்று தீர்க்கதரிசி எழுதுகிறார்? பதில்: சத்தியத்தை கைக்கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி. கேள்வி: உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை டேஸுடன் காத்து கொள்வீர். பதில்: பூரண சமாதானத்துடன்.
கேள்வி. கர்த்தராகிய யெகோவா டேஷ். பதில்: நித்திய கன்மலையாயிருக்கிறார். கேள்வி. கர்த்தர் உயர்ந்த நகரத்தை தாழ்த்தி அது மண்ணாக மட்டும் இடிய பண்ணும் போது அதை மிதிப்பது யார்? பதில்: சிறுமையானவர்களின் காலும் எளிமையானவர்களின் அடிகளும். கேள்வி. யாருடைய பாதை செம்மையாயிருக்கிறது? பதில்: நீதிமானுடைய பாதை. கேள்வி. கர்த்தருடைய நியாயத்தீர்ப்புகள் பூமியிலே நடக்கும்போது யார் நீதியை கற்றுக்கொள்வார்கள்? பதில்: பூச்சக்கரத்து குடிகள். கேள்வி. டேஷ் இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது என்று தீர்க்கதரிசி எழுதுகிறார். பதில்: என் ஆத்துமா. கேள்வி. உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் டேஷ். பதில்: எங்கள் ஆத்தும வாஞ்சையாய் இருக்கிறது. கேள்வி. நீதியுள்ள தேசத்திலும் அநியாயம் செய்து கர்த்தருடைய மகத்துவத்தை கவனியாதே போகிறவன் யார்? பதில்: துன்மார்க்கன். கேள்வி. தயவு செய்தாலும் நீதியை கற்றுக்கொள்ளாதவன் யார்? பதில்: துன்மார்க்கன். கேள்வி. கர்த்தருடைய சத்துருக்களை பட்சிப்பது எது? பதில்: அக்கினி. கேள்வி. கர்த்தருடைய தண்டனை ஜாதிகள் மேல் இருக்கையில் அவர்கள் செய்வது என்ன? பதில்: அந்தரங்க வேண்டுதல். கேள்வி. கர்த்தருடைய பனி எப்படி இருக்கும்? பதில்: பூண்டுகளின் மேல் பெய்யும் பனி போல் இருக்கும். கேள்வி. கர்த்தரிடத்தில் தன் இரத்த பழிகளை வெளிப்படுத்தி தன்னிடத்தில் கொலை செய்யப்பட்டவர்களை இனி மூடாதிருப்பது எது? பதில்: பூமி. கேள்வி. கர்த்தர் பூமியை நியாயம் தீர்க்கும் நாளில் அவர் லிவியாதான் என்னும் நீண்ட பாம்பை, கோணலான சர்ப்பத்தை எதினால் தண்டிப்பார்? பதில்: கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். கேள்வி. கர்த்தர் இரவும் பகலும் எதை காத்துக்கொள்வேன் என்கிறார்? பதில்: நல்ல திராட்சை ரசம் தரும் திராட்சை தோட்டத்தை காத்துக்கொள்வேன் என்கிறார். கேள்வி. டேஷ் வேர் பற்றி டேஷ் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். பதில்: யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். கேள்வி. யாருடைய அக்கிரமம் நிக்கிரகம் பண்ணப்படும்? பதில்: யாக்கோபின் அக்கிரமம். கேள்வி. எந்த நகரம் அவாந்தரையாகும்? பதில்: அரணான நகரம்.
கேள்வி: எப்பொழுது அசிரியா தேசத்திலே சிதறடிக்கப்பட்டவர்களும் எகிப்து தேசத்திலே துரத்திவிடப்பட்டவர்களும் வந்து எருசலேமில் உள்ள பரிசுத்த பர்வதத்திலே கர்த்தரை பணிந்து கொள்வார்கள்? பதில்: பெரிய எக்காளம் ஊதப்படும் போது. கேள்வி: யாருடைய பெருமையான கிரீடத்துக்கு ஐயோ, அது காலால் மிதித்து போடப்படும்? பதில்: எப்பிராயீமுடைய வெறியரின் கிரீடத்துக்கு ஐயோ. கேள்வி: பருவ காலத்துக்கு முன் பழுத்ததும் காண்கிறவன் பார்த்து அது தன் கையில் இருக்கும்போதே விழுங்குகிறதுமான முதல் கனியைப் போல் இருப்பது எது? பதில்: செழிப்பான பள்ளத்தாக்குடைய கொடுமுடியின் மேலுள்ள அலங்கார ஜோடிப்பாகிய வாடிய புஷ்பம். கேள்வி: மதுபானத்தால் மதிமயங்கி தீர்க்க தரிசனத்தில் மோசம் போய் நியாயம் தீர்க்கிறதில் இடறுகிறவர்கள் யார் யார்? பதில்: ஆசாரியனும் தீர்க்கதரிசியும். கேள்வி: வாந்தியினாலும் அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறவைகள் எவை? பதில்: போஜன பீடங்கள்.